இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்றேன்.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திரு விஜயகாந்த் தலைமையில மக்கள் நல கூட்டணி உருவாச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விஜயை மையப்படுத்தி ஒரு மக்கள் நல கூட்டணி உருவாகிறது மாதிரி தகவல் இருக்குது. அதுல தேமுதிக இடம்பெறதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
நீங்க நான் எவ்வளோ விளக்கமா சொன்னாலும் மறுபடியும் நீங்க கூட்டணி கேள்வி மட்டும்தான் கேட்குறீங்க. அதனாலதான் நான் வந்து உங்களுக்கு நான் பதில் சொல்லாம அவாய்ட் பண்ண. நாம என்ன மாதிரி உங்களை அனுசரிக்கிறவங்க யாரும் அன்பா நான் கூப்பிட்டு தான் உங்களை பேசுறேன். பட் நீங்க ஒரே ஒரு கொஸ்டின் தான் என்ன கேக்குறீங்க, ஒன்லி கூட்டணி கூட்டணி கூட்டணி. அதுக்கு நான் டைம் உங்களுக்கு நிறைய வாட்டி விளக்கம் சொல்லிட்டேன். கொஞ்சம் எங்களுக்கு டைம் கொடுங்க, ஒரு கால அவகாசம் கொடுங்க. இப்போ எங்க கட்சியை வந்து நாங்க ஃபோக்கஸ் பண்றோம், எங்க கட்சியை ஃபர்ஸ்ட் டெவலப் பண்றோம். அதுக்கப்புறம் அதுக்கான டைம் வரும் பொழுது உறுதியாக யாருடன் கூட்டணி, எத்தனை தொகுதி, யார் வேட்பாளர் எல்லாமே உங்ககிட்ட நான் வந்து அண்ட உங்ககிட்ட சொல்லாம நான் யார்கிட்ட சொல்ல போறேன் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் உங்களை தான் அழைச்சி சொல்லுவோம்.